ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னாணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. Aruljothi தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். vallalar உடைய வாழ்க்கை இந்த மண்ணுலகத்துக்கே ஒரு மகத்தான வாழ்க்கையாகும். அவர் இன்றும் நம்முடனே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எல்லா உயிர்களிலும் கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் அவரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு கலந்த காரணத்தால் அருள் ஜோதியாக ஒவ்வொரு உயிருக்குள்ளும் அவர் கலந்திருக்கின்றார் என்றால் அது மிகையான வார்த்தை ஆகாது. அப்படி அவர் அந்த நிலையை அடைவதற்கு எவ்வளவெல்லாம் முயன்றிருக்கின்றார் என்பதை நம்முடைய திருவருட்பா 6 திருமுறைகளும் நமக்கு எடுத்துரைக்கும். ஆரம்ப காலத்தில் எல்லா தெய்வங்களையும் வணங்கி வழிபட்டு அவர் வந்திருக்கின்றார். பிறகு சிறிது சிறிதாக மரணமிலா பெருவாழ்வை நோக்கி தம்முடைய முயற்சியை அவர் செய்திருக்கின்றார். அதனுடைய விளைவாக தானே Aruljothi ஆனேன் என்று அரையப்பா முரசு என்றும் பாடியிருக்கின்றார். அப்படி அவர் ஞான அனுபவத்தை பெற்று மரணமிலா பெருவாழ்வில் இறைவனோடு அருள்ஜோதியில் கலக்கின்ற தருணத்தில் பாடிய பாடல்தான் அனுபவ மாலை என்பது. அந்த பாடலில் ஒரு அற்புதமான பாடல் வருகின்றது. அந்த பாடலை இப்பொழுது நாம் சிந்திப்போம். பெருகிய பேரருளுடையார் அம்பலத்தே நடிக்கும் பெருந்தகை என் கணவர் திருப்பேர் புகழ் என்கின்றாய். அருகர் புத்தர் ஆதி என்பேன், அயன் என்பேன், நாராயணன் என்பேன், அரண் என்பேன், ஆதி சிவன் என்பேன், பருகு சதா சிவன் என்பேன், சக்தி சிவம் என்பேன், பரமமென்பேன், பிரம்மென்பேன், பரபிரம்மம் என்பேன், துருவு சுத்த பிரம்மென்பேன், துரிய நிறைவு என்பேன், சுத்த சிவன் என்பன் இவை சித்து விளையாட்டே என்று பாடுகின்றார். இறைவனுடைய திருப்பேர் எப்படிப்பட்டது என்று தன்னுடைய தோழி கேட்பதாக ஒரு செய்தியை வைத்து அந்த தோழிக்கு சொல்லுவதாக இந்த பாடல் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவர் மேல்நிலை அடைந்த பிறகு இறைவனை எப்படியெல்லாம் அவர் கண்டு வந்திருக்கின்றார், எல்லாமே அந்த பெருகிய பேரருளுடைய இறைவனுடைய சித்து விளையாட்டுக்கள் தான் இந்த உலகத்தில் மக்களால் பேசப்படுகின்ற தெய்வங்கள், வழிபடப்படுகின்ற தெய்வங்கள் எல்லாமே என்பது vallalar உடைய கருத்து. முதலில் பெருகிய பேரருளுடையார் என்று இறைவனை அவர் வர்ணிக்கின்றார். அருளுடையார் என்றாலே போதும், அதிலும் பேரருளுடையார் என்று குறிப்பிடுகின்றார். அதற்கும் ஒரு அடைமொழி கொடுக்கின்றார். பெருகிய பேரருளுடையார் என்கின்ற அடைமொழியை தருகின்றார். இறைவனிடத்திலே எவ்வளவு கருணை ததும்புகின்றது, எத்தனை அருள் பெருக்கெடுத்து பிரவாகமாக ஓடுகின்றது என்பதை இந்த தொடர் நமக்கு விளக்குகின்றது. பெருகிய பேரருள் என்பதே ஒரு அற்புதமான தொடராகும். அருள் என்பதே நெகிழ்ச்சியை தருவது. எந்த உயிர் எங்கே துன்பப்பட்டாலும் அதனோடு கலந்து தன்னை வழங்குகிற ஒரு நிலைதான் அருள் என்பது. அதுவும் பேரருள் என்பது, அதையும் தாண்டி பெருகிய பேரருள் என்பது இறைவனுக்கே உரித்தானது என்பதை இங்கே vallalar பதிவு செய்கின்றார். ஏனென்றால் எந்த உயிர்களிடத்திலும் இறைவனுக்கு சினம் வருவது கிடையாது. எந்த உயிர்களையும் அவர் பழிவாங்க வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. அந்த அந்த உயிர்களின் நன்மை தீமைகளுக்கு ஏற்பத்தான் அவைகள் வினைகளை அனுபவிக்கின்றன. அதை பகிர்ந்து வழங்குவதுதான் இறைவனுடைய வேலை. அது கூட எதனால் என்றால், அந்த இன்ப துன்பங்களை அனுபவித்து அவர் அந்த உயிரினங்கள் எல்லாம் ஆன்மாக்கள் எல்லாம் மேல்நிலை அடைய வேண்டும், தன்னை போல் Aruljothi வடிவத்தில் துலங்க வேண்டும், இலங்க வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய நினைப்பு, சங்கல்பம். அதனால்தான் அவர் எந்த உயிர்கள் மீதும் எந்த கோபமும் கொள்வது கிடையாது. அதனால்தான் அருளுடையார், பேரருளுடையார், பெருகிய பேரருளுடையார் என்றெல்லாம் vallalar இறைவனை இங்கே பேசுகின்றார், அவரை பூசிக்கின்றார். அப்படி சொல்லிவிட்டு அம்பலத்தே நடிக்கும் பெருந்தகை என்று குறிப்பிடுகின்றார். அம்பலம் என்பது இங்கே இரண்டு வகையாக பிரிக்கப்படுகின்றது. ஒன்று சிற்றம்பலம், இன்னொன்று பேரம்பலம். இதை vallalar குறிப்பிடுகின்றார்கள். இங்கே பொதுவாக அம்பலம் என்று vallalar குறிப்பிடுவது இரண்டையுமே.
சிற்றம்பலம் என்பது ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு சிற்றம்பலமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அந்த ஆன்மாவுக்குள்ளே உயிருக்கு உயிராக இருந்து இறைவன் அந்த ஆன்மாவை இயக்கி கொண்டிருக்கின்றான். அவன் நடம் புரிகின்ற இடம் அதுதான் சிற்சபை, அதுதான் சிற்றம்பலம் என்று குறிப்பிடப்படுகின்றது. ஆன்மாவே சிற்சபையாக சிற்றம்பலமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. ஆணவ இருட்டால் திரையால் மூடிக்கொண்டிருக்கிற பொழுது அந்த ஆன்மாவே கூட ஆண்டவனை புரிந்து கொள்வது கிடையாது, தெரிந்து கொள்வது கிடையாது. அதனால்தான் அவர் அந்த சிற்சபை என்று சொல்லி அதை திறக்க வேண்டும் என்றும் கேட்கின்றார். புருவ நடுவில் இருக்கின்ற ஆன்மாவானது துலங்கத் தொடங்குகின்ற பொழுது அந்த ஆன்மாவுக்கு இந்த உலகத்தில் நடக்கின்ற எல்லா செயல்களுமே தெள்ள தெளிவாக எதிரில் பார்ப்பது போல தெரியும் என்பது vallalar உடைய கொள்கை கருத்து. ஆகவேதான் இங்கே அம்பலத்தை நடிக்கும் என்று குறிப்பிடுகின்றார். இன்னொன்று பேரம்பலம் என்பது. பேரம்பலம் என்பது இந்த அண்ட பேரண்டங்கள் எல்லாம் சுற்றி சுழன்று கொண்டிருக்கின்ற இந்த பிரபஞ்சமே பேரம்பலமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. இறைவன் இந்த பேரண்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு அணுவிலும் அவன் ஊடுருவி துலங்கிக் கொண்டிருக்கிறான் என்பதைத்தான் அந்த சொல் நமக்கு விளக்கி காட்டுகின்றது. ஆகவே இந்த இரண்டிலுமே ஆண்டவனுடைய திருநடனம் விளங்கி கொண்டிருக்கிறது என்பதைத்தான் அம்பலத்தே நடிக்கும் பெருந்தகை என்று இறைவனை குறிக்கின்றார். அடுத்து சொல்லுகின்றார், அந்த பெருந்தகையே என்னை ஆள்வதற்காக என்னுடைய கணவராக வந்திருக்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார். இங்கே நம்முடைய வழக்கம் என்ன என்றால், ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னை பெண்ணாகவும் இறைவனை ஆணாகவும் பாவித்துக் கொள்வது வழக்கம். அதனால் தான் இறைவன் கணவன் என்று சொல்லுகிற வழக்கம் இருக்கின்றது. எல்லா பக்தர்களும் அப்படித்தான் இறைவனை கணவனாகவும் மணவாளனாகவும் தன்னை மனையாட்டியாகவும் கொண்டு வழிபட்டு உய்ந்திருக்கின்றார்கள். ஆகவே என் கணவர் என்று சொல்லுகின்றார். அப்படி என் கணவருடைய பெயரை நீ சொல்வாயாக என்று தோழியே நீ கேட்கின்றாய். திருப்பேர், சாதாரண பேரல்ல, திருப்பேர் புகழ் சொல்லு என்று கேட்கின்றாய். நான் சொல்லுகின்றேன் கேட்பாயாக என்று இந்த இரண்டு அடிகளிலே vallalar தன் தோழியை பார்த்து கூறுகின்றார். அடுத்து கூறுகின்றார், அருகர் புத்தர் ஆதி என்பேன் என்று சொல்லுகின்றார். அருக கடவுளாகவும் அவர் இருக்கின்றார், புத்த தேவனாகவும் அவர் இருக்கின்றார். ஆதி என்பேன் என்றால் அருகர், புத்தர் முதலான பல தேவர்களும் அவர்தான் என்று குறிப்பிடுகின்றார். இங்கே ஆதி என்ற சொல் உலகத்தில் அருகரை தவிர புத்தரை தவிர உலகத்தில் என்ன என்ன தெய்வங்கள் இருக்கின்றனவோ அவையெல்லாம் இந்த ஆதியில் அடங்கிவிடும். ஆகவேதான் அருகர், புத்தர் என்ற சொற்களுக்கு அடுத்து ஆதி என்ற ஒரு சொல்லை வைக்கின்றார் vallalar. நாம் இயேசுவை வைத்துக் கொள்ளலாம், நபிகள் நாயகத்தை வைத்துக் கொள்ளலாம், சீக்கியர்கள் வணங்குகின்ற தெய்வத்தை வைத்துக் கொள்ளலாம், பாரசீகர்கள் வணங்குகின்ற நெருப்பையும் வைத்துக் கொள்ளலாம். என்னவாக நாம் வழிபட்டாலும் அங்கேயெல்லாம் இறைவனுடைய திருநடனம் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை இங்கே பதிவு செய்கின்றார். அருகர் புத்தர் ஆதி என்பேன். அடுத்து சொல்லுகின்றார், அயன் என்பேன், நாராயணன் என்பேன், அரண் என்பேன், ஆதிசிவன் என்பேன், பருகு சதாசிவன் என்பேன், சக்தி சிவன் என்பேன், பரமம் என்பேன், பிரம்மம் என்பேன், பரபிரம்மம் என்பேன். இவைகளெல்லாம் பார்க்கிற பொழுது இவை அண்டத்திலும் இருக்கின்றன, ஒவ்வொரு மனித பிண்டத்திலும் அதாவது உடலிலும் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் ஒன்றாக திரட்டி அந்த வரிசைப்பாட்டோடு கூறி வருகின்றார் vallalar. முதலில் அவர் சொல்லுவது, முதலில் அயன் என்பேன் என்று கூறுகின்றார். அயன் என்றால் நான்முகனை அல்லது பிரம்மனை குறிக்கும். நான்முகக் கடவுள் எல்லா உயிர்களையும் படைக்கின்ற, அதாவது உயிர்களை படைத்தல் என்றால் இங்கே எல்லா உயிர்களுக்கும் உடம்பை வழங்குதல், அதுதான் பிரம்மனுடைய வேலை. அந்த பிரம்மனை இங்கே குறிக்கின்றார். அந்த அயனாகவும் இருந்து பேரருளுடைய பெருமான்தான் இங்கே பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார், திருவருட்பணி செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை இங்கே vallalar கூறுகின்றார். அயன் என்ற அந்த பிரம்மன் நம்முடைய உடம்பில் ஆறாதாரங்களில் இரண்டாவது ஆதாரமாக விளங்கி கொண்டிருக்கின்றான். சுவாதிஷ்டானம் என்று பேசப்படுகிற மூலாதாரத்திற்கு மேற்பட்ட இடத்தில் அயனுடைய இடம் விளங்குகின்றது. அதனால் முதலில் அயனை குறிக்கின்றார். அயன் என்பேன் என்று சொல்லிவிட்டு அடுத்து நாராயணன் என்பேன் என்று கூறுகின்றார். அடுத்து சுவாதிஷ்டானத்தை அடுத்து இருப்பது மணிப்பூரகம். மணிப்பூரகம் திருமாலினுடைய, அதாவது நாராயணனுடைய இடமாகும். உரைநடை பகுதியில் கூட vallalar நாராயணனுடைய இடத்தை மணிப்பூரகம் என்று கூறிவிட்டு அந்த இடம் நீரால் நிரப்பப்பட்டிருக்கிறது, அங்குதான் ஆலிலை மேல் நாராயணன் துயின்று கொண்டிருக்கின்றான், அவன்தான் காப்பு கடவுளாக இருந்து உடலுக்குள் இயக்கம் செய்து கொண்டிருக்கின்றான் என்று குறிப்பிடுகின்றார். அது நாரம் என்றாலே நீர் என்று பொருள். அந்த நீரின் மீது இருக்கின்றவன் என்ற பொருளில் நாராயணன் என்பேன் என்று குறிப்பிடுகின்றார். அடுத்து அரண் என்பேன் என்று குறிப்பிடுகின்றார். அரண் என்றால் சிவப்பானவன், செம்மேனி அம்மான் என்று பொருள். அரண் என்ற சொல்லுக்கே சிவப்பு என்று பொருள். அரளி, அரளிப்பூ இருக்கிறதே, அது சிவப்பான நிறமுடையது, அதனால்தான் அதற்கு அரளி என்று பெயர். ரத்தம் என்பதை நாம் இன்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அரத்தம் என்ற சொல்தான் சரியான சொல். அரத்தம் என்பது சிவப்பு தன்மையுடையது என்று பொருள். அதே போல அரக்கு என்று சொல்லுகிறோம், அரக்கு கூட சிவப்பானது. ஆகவே அரக்கு என்பதற்கு சிவப்பு என்ற பொருளை கொண்டுதான் அந்த பெயரும் இடப்பட்டிருக்கிறது. இப்படி அரண் என்ற சொல் சுத்த தமிழ் சொல், அது செம்மை நிறம் உடையவன் என்று பொருள். அதே பொருளில்தான் ருத்திரன் என்ற சொல் சிவப்பானவன் என்ற அர்த்தத்தில் வடமொழியிலும் கூறப்படுகின்றது. ஆகவே இதய பகுதியில் இருக்கின்றவன் ருத்திரன், அநாகதம் என்று நாம் சொல்லுகின்ற அந்த தன்மையுடைய இடத்திற்கு அதிபதி யார் என்றால் ருத்திரன் அல்லது அரண். இங்கே பிரம்மாவை சொன்னார் சுவாதிஷ்டானத்தில், அடுத்து மணிப்பூரகத்தில் நாராயணனை குறிப்பிடுகின்றார், அடுத்து அநாகதத்தில் அரணை குறிப்பிடுகின்றார், அதாவது ருத்திரனை குறிப்பிடுகின்றார். இந்த ருத்திரனும் கூட அந்த பரம்பொருள்தான் என்று vallalar குறிப்பிடுகின்றார். அடுத்து சொல்லுகின்றார் ஆதிசிவன் என்பேன். ஆதிசிவன் என்பது கழுத்து பகுதியில் இருக்கிற விசுத்தியில் இடம்பெற்றிருக்கின்ற மகேஸ்வரனை குறிக்கும். ஆதிசிவன் என்று அவருக்கு பெயரிட்டு vallalar இங்கே பேசுகின்றார். இங்கே கழுத்திலிருந்து மேலே போகிற வரையிலும் அது அண்டப்பகுதியை குறிக்கும், இதயம் வரையில் பிண்டப்பகுதியை குறிக்கும், கழுத்துக்கு வந்தவுடனே அது அண்டப்பகுதியை குறிக்கும். அதிலிருந்து சுத்தம் தொடங்கி விடுகின்றது. ஆகவேதான் அந்த இடத்திற்கு வி சுத்தி என்ற பெயர் இடப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த இடத்தில் இருக்கின்ற கடவுளை ஆதிசிவன் என்று பெயரிட்டு அழைக்கின்றார் vallalar. அங்கே மகேஸ்வரன் என்று பொதுவாக குறிப்பிடுவார்கள். அடுத்து பருகு சதாசிவன் என்பேன் என்று பேசுகின்றார். பருகு சதாசிவன் என்றால் இங்கே அந்த பருகு என்ற சொல் ஏன் இடப்பட்டிருக்கிறது என்றால், சதாசிவன் இருக்கிற இடம் புருவநடு அல்லது நெற்றி பகுதி. அந்த நெற்றி பகுதியிலே இருக்கின்ற சதாசிவன் நம்முடைய வினைகளையெல்லாம் பருகி விடுகின்ற தன்மை படைத்தவன். இங்கே ஒரு சாதகன் அவனுடைய யோக நிஷ்டையின் காரணமாக திரிவேணி சங்கமம் என்று அழைக்கப்படுகின்ற நெற்றி பகுதிக்கு அவனுடைய வாசியானது வருமானால் அங்கே நெற்றிக்கண் திறக்கின்ற தன்மை ஏற்படுகின்றது. நெற்றிக்கண் திறந்தவுடனே நல்வினை தீவினை ஆகிய இரண்டும் பருகப்படுகின்றன சதாசிவன் என்கின்ற கடவுளால்.
அங்கே ஞானம் பிறக்கின்றது. இருவினையும் தீய்ந்து போகிற பொழுது ஞானம் பிறக்கிறது. அந்த ஞானம்தான் இங்கே ஒருவருடைய உயர்வுக்கு அடிப்படை காரணமாக இருக்கின்றது. அதுதான் முதல் பாழ் என்றும் பெரியவர்களால் கூறப்படுகின்றது. ஆகவே பருகு சதா சிவன் என்பேன் என்று குறிப்பிடுகின்றார். அடுத்து அந்த நெற்றி பகுதியையும் தாண்டி வாசியானது செல்லுகின்ற பொழுது சக்தி சிவம் இவற்றை தாண்டி செல்லுகின்றது. ஆகவேதான் அது அடுத்து சொல்லுகின்றார், சக்தி சிவன் என்பேன் என்று குறிப்பிடுகின்றார். அங்கு நாதம் விந்து இருக்கின்றது, அதை குறிப்பிடவில்லை. அது கடவுளாக இல்லாமல் ஓசையாகவும் ஒளியாகவும் இருப்பதனால் அதை விட்டுவிட்டு சக்தி சிவத்தை இங்கே vallalar குறிப்பிடுகின்றார். இந்த 9 நிலைகள் வரையிலும் 6 ஆதாரங்கள் நெற்றி வரையிலும் இருக்கின்றன. இந்த 6 ஆதாரங்களிலும் நம்முடைய மூலாதாரத்தை கழித்து விட்டால் மற்ற 5 ஆதாரங்கள் இருக்கின்றன. இந்த 5 ஆதாரங்களும் 6 ஆதாரங்களில் ஒரு பகுதியாக விளங்குகின்றன. அடுத்து விந்து, நாதம், சக்தி, சிவம் ஆகிய 4ம் ஒரு பகுதியாக விளங்குகின்றன. இந்த 9ம் 5 கூட்டல் 4 இந்த 9ம் நவநிலைகள் என்று அழைக்கப்படுகின்றன. கீழே இருக்கிற 5ம், அதாவது சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி ஆகிய 4ம் உருவ நிலைகள். சதாசிவம் அருவுருவ நிலை, விந்து, நாதம், சக்தி, சிவம் ஆகிய 4ம் அருவ நிலைகள். உருவம் 4, அருவம் 4, அருவுருவம் 1 ஆகிய 9ம் நவநிலைகள் என்று பெரியவர்களால் அழைக்கப்படுகின்றன. இந்த நவநிலைகளும் தெய்வ நிலைகளாக இங்கே vallalar குறிப்பிட்டு காட்டுகின்றார். அடுத்து கூறுகின்றார், பருகு சதா சிவம் என்பேன், சக்தி சிவன் என்பேன் என்று கூறிவிட்டு பரமம் என்பேன் என்று குறிப்பிடுகின்றார். பரமம் என்பது என்ன என்றால், இங்கே 1000 இதழ் தாமரையை அடைகிற பொழுது அந்த நிலைதான் பரமம் என்று அழைக்கப்படுகின்றது. இறைவனும் இறைவியும் அந்த 1000 இதழ் தாமரையில் இருக்கின்றார்கள் என்பதை அங்கே குறிப்பிடுகின்றார். பரமம் என்பேன், பிரம்மம் என்பேன் என்று சொல்லிவிட்டு அடுத்து கூறுகின்றார், பரபிரம்மம் என்பேன். அந்த 1000 இதழ் தாமரையை, அதாவது மண்டையில், அதாவது தலையில் இருக்கின்ற துளையை, பிரம்மரந்திரம் என்கின்ற துளையை துளைத்து கொண்டு வாசியானது வெளியை மேல் நோக்கி அடையுமானால் அது பரபிரம்ம நிலையை கொண்டு சென்று அடைவிக்கின்றது என்று பொருள். மேலே சென்றாலே பரம் என்று பொருள். அதனால் தான் பரபிரம்மம் என்பேன் என்று பேசுகின்றார். அடுத்து துருவு சுத்த பிரம்மம்.
என்பேன் என்று குறிப்பிடுகின்றார். துருவு சுத்த பிரம்மம் என்றால் ஒவ்வொரு ஆன்மாவும் துருவி தேடுகின்ற நிலை எது தெரியுமா? அதுதான் திரையோதசம் என்கின்ற சுத்த பிரம்ம நிலை. அந்த நிலைக்கு செல்லுகிற பொழுது சுத்த நிலை உருவாகின்றது. இங்கே நாம் பேசுகின்றோம் அல்லவா, அதாவது அசுத்தம், அசுத்தா சுத்தம், சுத்தம் என்று பேசுகின்றோம். இந்த சுத்த நிலை திரையோதச நிலை வருகின்ற பொழுது அங்கே அந்த நிலை உருவாகின்றது. அவன் இந்த உலக கட்டுக்களிலிருந்து ஒரு ஆன்மாவானது தன்னை விடுவித்து கொண்டு முழுக்க முழுக்க இறைவனுடைய வசமாக மாறுகின்ற நிலை அந்த சுத்த பிரம்ம நிலை என்பது. ஆகவேதான் துருவு சுத்த பிரம்மம் என்பேன் என்று குறிப்பிடுகின்றார். அதையும் தாண்டி 13வது நிலையையும் தாண்டி செல்லுகிற பொழுது துரிய நிறைவு, அதுதான் துரிய அதீதம், துரியாதீதம் என்று சொல்லுவார்கள். 16வது நிலையை அடைகின்ற பொழுது சோடசாந்தம் என்று குறிப்பிடுவார்கள். இதைத்தான் vallalar உம் கூட ஆதாரங்கள், 6 ஆதாரங்கள் என்று குறிப்பிட்டுவிட்டு நிராதாரங்கள் என்று 1000 இதழ் தாமரையிலிருந்து கணக்கிட்டு சோடசாந்தம் வரையில் நிராதார நிலைகள் என்று குறிப்பிடுகின்றார். இந்த மொத்தத்தையுமே இந்த பாடலில் vallalar நமக்கு அழகாக அறுதியிட்டு கூறுகின்றார். ஆகவே இந்த சுத்த சிவன் என்பேன் என்பது சோடசாந்தத்தையும் கடந்திருக்கிற பொழுது அங்கே ஏற்படுகின்ற இறை அனுபவ நிலை சுத்த சிவன் என்கின்ற நிலை. இவையெல்லாம் என்ன தெரியுமா? அந்த பேரருளுடையார் இருக்கின்றாரே இறைவன், அவருடைய சித்து விளையாட்டுக்கள் என்று vallalar முடிக்கின்றார். ஆகவே எங்கும் விரிந்து பறந்திருக்கின்ற, ஒவ்வொரு அணுவிலும் கலந்திருக்கின்ற, எல்லா இடங்களிலும் தன் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற, சுயம்புவாக விளங்கி கொண்டிருக்கின்ற, எல்லையில்லாத வரம்பில்லாத ஆற்றலை பெற்றிருக்கின்ற, வரம்பில்லாத இன்பத்தை தானக்கே உரியவனாக இருக்கின்ற, மற்றவர்களுக்கும் அந்த ஆனந்தத்தை வழங்குவதற்கு காத்து கொண்டிருக்கிற இறைவன் பேரருளுடையார் என்று இங்கே vallalar குறிப்பிடுகின்றார். இந்த பாடல் அவருடைய ஞான அனுபவத்தின் உச்சத்திலிருந்து பாடுகின்ற பாடல், மறைவதற்கு சில நாள் முன்பு பாடி வைத்த பாடல். ஆகவே நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அந்த தெய்வங்கள் எல்லாம் அந்த பரம்பொருளின் அம்சங்கள் தான் என்பதை இந்த பாடலில் பதிவு செய்திருக்கின்றார். ஆனாலும் கூட அந்த பரம்பொருளை நாம் பற்றி கொண்டு வணங்குகிற பொழுது, வழிபடுகிற பொழுது அதனுடைய பலன் என்பது அதிகம். இங்கே நாம் மூலாதாரத்திலிருந்து கிளம்புகின்ற ஒவ்வொரு ஆதாரத்தையும் பற்றி கொண்டு அதுதான் பரம்பொருள் என்று வழங்கி கொண்டிருப்போமேயானால் அந்த அளவிற்குத்தான் நமக்கு பலன்கள் கிட்டும். அதை தாண்டி எல்லையற்று விரிந்து பறந்து கிடக்கின்ற அந்த பேரருள் உடையவராகிய அந்த இறைவனை வணங்குகின்ற பொழுது, அவனே முழுமை என்று நாம் கருதுகின்ற பொழுது, அந்த முழுமை நமக்கும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்பதைத்தான் vallalar இந்த பாடலிலே நமக்கு வடித்து காட்டியிருக்கின்றார். அதனால்தான் vallalar சன்மார்க்கம் என்ற சமரச சுத்த சன்மார்க்கம் என்கிற ஒரு அற்புதமான கொள்கையை நமக்கு, அற்புதமான நெறியை நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். அதை பற்றி கொள்வதற்கு என்ன வேண்டும் என்றால், பேரருள் உடையவராக இருக்கின்ற இறைவனை நாம் அருள் உடையவராக பணியாற்றி எண்ணத்தால், வாக்கால், செயலால் நாம் விளங்கி கொண்டிருக்கிற பொழுது, அந்த கருணையே வாழ்வாக துலங்கி கொண்டிருக்கிற பொழுது அவருடைய அருள் கிட்டும். அந்த நிலைக்கு நாமும் உயர முடியும், இரவா பெருநிலை எய்த முடியும் என்பதை vallalar நமக்கு அழகாக எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள். நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு ஆன்மாவிலும் இறைவன் இருக்கின்றான் என்பதை உணர வேண்டும். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் செய்கின்ற உதவிகளை, ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் நாம் காட்டுகின்ற கருணையை இறைவன் மீது காட்டுகின்ற கருணையாக கருதுகிற பொழுது எந்த பேதமும் இந்த உலகத்தில் ஏற்படாது. அது சிற்றுயிராக இருக்கட்டும், பெரிய உடம்பு படைத்த பேருயிராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் சமம் என்று கருதி ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உணர்வோடு வாழ்கின்ற பொழுது அந்த அருள் வாழ்வே நமக்கு மோட்ச இன்பத்தை தரும். அந்த அருள் வாழ்வே நமக்கு மரணமிலா பெருவாழ்வை வழங்கும். வள்ளலாரைப் போல நாமும் வாழலாம், அந்த நிலைக்கு உயரலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மனிதனாக பிறந்துதான் அந்த புனிதரும் கூட அந்த பெருநிலையை அடைந்திருக்கின்றார்கள். தேவர்களுக்கும் கிட்டாத ஒரு பெரிய வாழ்வு மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இந்த பிறவியை நாம் பயனுள்ள பிறவியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் வள்ளலாருடைய கடலை பற்றி கொள்ள வேண்டும். மற்ற கருணையையெல்லாம் நாம் நம்முடைய கடைப்பிடியாக கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பை வழங்கிய Aruljothi நிலையத்தாருக்கு என்னுடைய அன்பையும் நன்றியையும் பாராட்டுகின்றேன். மற்றும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் நாம் சந்திப்போம். வணக்கம்.